Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்று தினத்திலும் யோபுவின் புஸ்தகம் முதல் மூன்று அதிகாரங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. யோபு முதலாவது அதிகாரத்திலே ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகம் முழுவதும் யோபு என்ற மனிதனுடைய சரித்திரத்தை கூறுகிறது. கோத்திர பிதாக்களின் காலத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவர்கள் வாழ்ந்த காலத்திலே யோபு வாழ்ந்திருக்கலாம் அல்லது அதற்கு முன்பான காலத்திலே வாழ்ந்திருக்கலாம் என்று வேத அறிஞர்கள் கருதுகிறார்கள். ஊத்ஸ் தேசமானது பாலஸ்தீனத்துக்கும் உப்ப உப்புக்கடலுக்கும் தென்கிழக்கில் அல்லது வடக்கு அரேபியாவிலே அமைந்திருக்கிறது. இப்பொழுது அது வட வடக்கு அரேபியா என்று அழைக்கப்படுகிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. இது சொல்லப்படிதானே இந்த மனிதன் யோபு அது சன்மார்க்கன் என்று சொல்லி ஆண்டவரே அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறதை பார்க்கிறோம். எட்டாவது வசனத்திலே கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனவேதான் சாத்தான் தேவனுக்கு விருதாவாகவா தேவனுக்கு பயந்து நடக்கிறான் என்று சொல்லி, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடித்து காக்கவில்லையோ, அவன் கைகளின் கிரியைகளை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்திலே பெருகிற்று என்று சொல்லி கர்த்தர் சாத்தான் யோபுவை சோதிக்கும்படியாக அனுமதி பெற்றுக்கொள்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கையை நாம் வைத்திருக்கிற நம்பிக்கையை சோதிப்பதற்காக அந்த விசுவாசத்தை சோதிப்பதற்காக சத்ருவானவன் போடுகின்றதான சில காரியங்கள். அந்த சத்துருவை, பிசாசை, சாத்தானை இதோ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக வெட்கப்படுவதற்காகவே அவர் பூமியிலே அவர் வைத்திருக்கிறார். நியாய தீர்ப்பு நாளுக்கென்று அவன் வைக்கப்பட்டிருக்கிறான். கர்த்தர் பிரசன்னம். ஆனால் தேவன் தன்னுடைய பிள்ளைகளை கர்த்தர் வேலடித்து காத்துக்கொள், அக்கினி மதிலாக இருந்து அதன் நடுவே மகிமைப்படுவேன் என்று சகரியா புஸ்தகத்திலே அவர் எழுதியிருக்கிறார். தன் பிள்ளைகளை அவர் கண்மணி எப்பொழுதும் உன் மதில்களில் என் கண் முன்பதாக இருக்கிறது என்று சொல்லி காத்து வழி நடத்துகிற தேவன். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டு. ஆனால் அதை மீறி சோதனைகள் கடந்து வந்து விடுகிறது. சோதனைக்காரன் என்று சொல்லி அவனுக்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனுஷன் மனிதர்களிடத்திலே சோதனைகளை நடப்பிக்கும்படியாக, விசுவாசத்தை, முக்கியமாக விசுவாசத்துக்கு எதிராக விசுவாசத்தை சோதிக்கும்படியாக சோதனைகளை கொண்டு வந்து விடுவான். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாகும். ஏதேன் தோட்டத்திலே இச்சையை தூண்டி பழத்தின் மீது, அந்த கனியின் மீது இச்சையை தூண்டி அந்த விலக்கப்பட்ட கனியை புசிக்கும்படி காரியங்களை நடப்பித்தவன். நம்ம வீடு வாழ்க்கையிலும் அவன் அப்படிப்பட்ட காரியங்களை நடப்பிக்கிறான். இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழிய ஆரம்பத்திலும் வனாந்தரத்திலே உபவாசித்து ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது இந்த கற்களை அப்பமாக்கி சாப்பிடும் என்று சொல்லி கடந்து கடந்து வந்து கர்த்தரையே சோதித்தவன். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய வாழ்க்கையிலும் பல சோதனைகளை, சோதனைகளை சோதனைகளை ஜெயிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோபுவினுடைய பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே என்று சொல்லி அங்கே புதிய ஏற்பாட்டிலே நிருபங்கள் எழுதும் பொழுது அங்கு எழுத ஆண்ட ஆண்டவர் அந்த காரியங்களை கொண்டு வருகிறார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், இந்த யோபுவினுடைய வாழ்க்கை, யோபுவினுடைய வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள், பிள்ளைகளெல்லாம் சொத்துக்களெல்லாம் பறிபோன நிலைமையிலும் யோபுவினுடைய தாழ்மையை நாம் பார்க்கிறோம். இருபதாவது வசனத்திலே யோபு எழுந்திருந்து தன் சால்வை கிழித்து தன் சிலையை தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து, நிர்வாணியாய் என் தாயிலிருந்து கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் இடத்துக்கு திரும்ப திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். அவன் தரையில விழுந்து பணிந்து சொன்ன காரியம் கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்மை. அந்த தாழ்மைதான் கிருபையை கொண்டு வந்தது. தாழ்மையுள்ளவனுக்கு தேவனத்தை கிருபை கொடுக்கிறார். யோபுவுக்கு ஒரு கிருபை இருந்தது. கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனவேதான் அவன் பிராணனை மாத்திரம் தப்ப விடு என்று ஆண்டவர் சொன்னார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவன் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறதை நாம் பார்க்க முடியும். எத்தனையோ அவருடைய சிநேகிதர்களெல்லாம் கடந்து கடந்து வந்து அந்த யோபுவுக்கு பதில் சொல்லும்படியாக, துக்கத்தில் பங்கு பெறும்படியாக அங்கு கடந்து வந்து இரண்டாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவது. யோன் யோபுடைய ஆரோக்கியமெல்லாம் கெட்டு போயிற்று. அவன் ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. யோபுடைய யோபு உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் வாதிக்கப்பட்டான். வேதனைகள் அவனுடைய வாழ்க்கையிலே பெருகி இருந்தது, துக்கம் அதிகரித்து இருந்தது. அந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விசுவாசிக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. தன் சகோதரர்கள் வந்து, அவருடைய சிநேகிதர்கள் அங்கே வந்து அவனுடைய துக்கம் மகா கொடிய துக்கம் என்று சொல்லி ஒருவருக்கு ஒருவர் ஒருவரும் அவரோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் ஏழு நாள் அவனோடு கூட தரையில் உட்கார்ந்திருந்தார்கள். மூன்றாவது அதிகாரத்தில் யோபு தொடர்ந்து பேசுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. யோபு தன் வாயை திறந்து தன் பிறந்த நாளை சபித்து வசனித்து சொல்லது என்றவெல்லார் என்று சொல்லி அநேக வார்த்தைகளை யோபு சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாகும். அநேக வார்த்தைகளை சொல்லுகிறான். ஆனால் யோபு தன் சுவரில் சிநேகிதர்கள் வந்தபோது ஆண்டவருடைய சமூகத்தில் தாழ்த்தினதான யோபு தனது தொடர்ந்து தேவ சமூகத்தில் ஜெபத்தை எடுத்து விண்ணப்பத்தை ஏறெடுத்திருந்தார்களானால் சீக்கிரமாக யோபுவுக்கு சுகமோ ஆண்டவருடைய ஆசீர்வாதமோ உண்டாயிருக்கும். ஆனால் வெறும் வார்த்தைகளால் அழப்பும் பொழுது வீண் வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை அகற்றுவோம். கர்த்தர் மகிமையான காரியங்களை நமக்கு செய்தருள்வாராக. ஆமேன், ஆமேன்.